Karaikudi Lions Club of Cosmopolitan சங்கத்தின் நான்காம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மானகிரியில் தனியார் மண்டபம் ஒன்றில் நடந்த நிகழ்ச்சியில் புதிய பதவியேற்பு விழா நடைபெற்றது. புதிய நிர்வாகிகளை P M J S Lion முன்னாள் மாவட்ட ஆளுநர் கார்த்திக் பாபு புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி வாழ்த்தினார். P M J S Lion இரண்டாம் துணை ஆளுநர் ஆறுமுகம் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். எம்ஜேஎஃப் மாவட்ட சேர்மன் மணிகண்டன் விருது பெறுவோருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஐந்து புதிய உறுப்பினர்கள் சங்கத்தில் இணைக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள், பொதுமக்கள், நலத்திட்ட உதவிகள் பெற வந்தோர் என பலதரப்பட்டவரும் புடைசூழ புதிய சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் வேர்ல்டு நம்பர் ஒன் கவர்னர் பட்டத்தை பெற்ற எம்ஜேஎஃப் முருகன் புதிய உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தினார். இவ்விழாவில் சங்கத்தின் தலைவராக லயன் சங்கர நாராயணன், லயன் விஸ்வநாதன் செயலாளராகவும், முகமது அப்துல் கலாம் ஆசாத் பொருளாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதிய பதவிகளை ஏற்றுக்கொண்டனர். பதவி பெற்ற ஒவ்வொருவரையும் சங்க நிர்வாகிகள் வாழ்த்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்க நிர்வாகி சரவணன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.